பாமக தலைவர் பதவியில் இருந்து அன்புமணி ராமதாஸ் நீக்கப்பட்டிருக்கிறார்.
அட பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா.
நிறுவனர் ச. ராமதாஸ் ஆகிய நான் நிறுவனர் என்பதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்ளுகிறேன்.
வயித்தெரிச்சலோட நான் போறேன், நீ விளங்கவே மாட்டேடா. டேய்,
ஒண்ணுமே பண்ண முடியாதுமா, பேச முடியாது, சிரிக்க முடியாது, உட்கார முடியாது, நிக்க முடியாது, பாட முடியாது, மறக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாதுப்பா.
பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பை தாமே எடுத்துக் கொள்வதாக ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார்.
ஒப்பன் தான் சொல்றான்ல, நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்னு, அப்புறம் என்ன இங்க ஆட்டிக்கிட்டு இருக்க? போடா.
அவர் செயல் தலைவராக செயல்படுவார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
என் வேலைக்கு வெடி வச்சு இன்னைக்கு தரைக்கு ஆயில் போட்டு தொலைக்க விட்டானே தர்ற பயவுள்ள. ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
பாமகவினுடைய தலைவர் பொறுப்பில் இருந்து அன்புமணி ராமதாஸ் நீக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய தலைவர் பதவி அவரிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது.
நாசமா போவ, அழிஞ்சு போவ. நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா.
ஆமா, போதும் போதும், நீங்க செஞ்சதெல்லாம் போதும், கிளம்புங்க.
நான் எங்கடா ஒதுங்கினேன், துரத்தி விட்டாங்கடா.
காரணமாக சொல்லப்படுவது அவருடைய மகள் வழி பேரனை கொண்டு வந்ததற்கு, அதாவது அன்புமணி ராமதாஸ் அவருடைய சகோதரி மகனை கொண்டு வந்ததற்கு, மருமகனை கொண்டு வந்ததற்கு தாய்மாமா அன்புமணி ராமதாஸ் தகப்பனார் ராமதாஸ் அவர்களிடம் எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால் தகப்பனார் பேரனுக்கு ஆதரவாக மகனின் பதவியை பறித்து விட்டார்.
கூட இருந்தே குழி வெட்டிட்டியடா
சார். அப்ப அவரை பதவியை பறிச்சிட்டாரு. இப்ப யார் சார் தலைவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நானும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களோ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் பதவிக்கு வந்தால் முச்சந்தியில் நிறுத்தி எங்களை சவுக்கால் அடியுங்கள் என்று சொன்னாரே, அதே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இப்பொழுது தலைவர் பொறுப்பை ஏற்றிருக்கிறார்.
இப்போது எப்படி அடிக்கிறேன் என்று பாருங்கள்.
ஐயா, சற்று
நகர்ந்து விட்டேன் ஐயா.
பாமக உடைகிறதா? அன்புமணி ராமதாஸ் தகப்பனாரோடு முரண்பட்டு புதிய இயக்கத்தை எதையும் தொடங்க இருக்கிறாரா?
எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன், ஒரு புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம்.
இனிமேல் இந்த வீட்டு வாசப்படியில கால் எடுத்து வச்சேன்னா இந்த மானிட்டர் மூர்த்திய மானங்கட்ட மூர்த்தின்னு கூப்பிடு.
மானங்கட்ட மூர்த்தி நிக்கிறியே.
கூப்பிட்டியா? ரைட்ரா.
நிறுவனர் ச. ராமதாஸ் ஆகிய நான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்ளுகிறேன்.
டேய் தகப்பா, இது நியாயமா? உனக்கு அடுக்குமாடா?
நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
எனக்கு ஒரே டவுட்டு, வன்னியர்களுக்கே பிடிக்கலனாலும் என்ன மைத்துக்கு என்கிட்ட வந்து கூட்டணி வைக்கிறீங்க அதான் தெரியல. ஆனா முருகா காசு கொடுத்தா எங்க வேணாலும் போவா முருகா. இந்த ஆளு அன்புமணி வெக்கப்படுது, தட்டை மாத்தி நம்ம கூட்டணி சேர்ந்தோம்.
பண்ணிக்கலாம்.
இந்த கருமத்தை எல்லாம் பார்க்க முடியல.
ஒரு விடுகதை சொல்றேன், அதுக்கு நீ பதில் சொன்னா தான் இங்க இருக்கலாம். டேய் கேளுடா.
ஒயின் ஷாப்லயே இருப்பான், தந்த உடனே பொங்குவான். அவன் யாரு?
இது கூட தெரியாது. பீரு இல்ல சோடா. வெள்ள போடா.
நம்மளுடைய தோழர்கள் அர்ஜுன் பிரதர், நிர்மல் குமார் பிரதர், நம்ம ரமேஷ் பிரதர், இவங்கெல்லாம் போட்டு அடி அடி நடிக்கிறாங்க.
எப்படி கை அடிக்கிறதா?
நாமளும் அதே மாதிரி அடிக்கணுமான்னு மனசுக்குள்ள ஒரு யோசனையா தான் இருக்கு.
நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
ஓகே ரைட், புரிஞ்சிச்சு. அணை போட்டு ஆத்த வேணும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
Before concluding my speech, few words from William Blake. Men may come, men may go, but I go on forever.
பாரதியாரா பாரதி ராஜாவா? பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்,
தாமரை மலர்ந்தே தீரும்.
நீ ஒண்ணும் பயப்படாத, என்னை எப்படியாச்சும் காப்பாத்துரு.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இடையேயான வார்த்தை போர் மீண்டும் வலுத்துள்ளது.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
தலைவருக்கான தகுதி யாருக்கு இருக்கிறதா என்பது முதல் கூட்டணி முறிவுக்கான காரணம் வரை இருவரும் காரசாரமாக விமர்சித்திருப்பது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
அண்ணாமலை அது ஒரு தற்குறி. அந்த தற்கொலைக்கு உண்மை நிலையெல்லாம் தெரியாது.
இப்படியே பேசிக்கிட்டு
கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்து அதை கூட கொச்சைப்படுத்தி பேசுகிறார். தவழ்ந்து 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 உயர்ந்த பதவிக்கு வந்து தவழ்ந்து வந்து உயர்ந்த பதவிக்கு வந்து தவழ்ந்து வந்து தவழ்ந்து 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 தவழ்ந்து. நீங்க எந்த அளவுக்கு கொச்சை வார்த்தைகளை பேசினாலும், கொச்சையாக எங்களை வசமாடினாலும், கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்து
எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
அட்டைப்பூச்சி அண்ணாமலை அறவேக்காடு ஆக்டோபஸ் அறவேக்காடு ஆக்டோபஸ் அறவேக்காடு அட்டைப்பூச்சி அண்ணாமலை.
ஒரே ஒரு தடவை சொல்லுங்க. ஒரு தடவை சொல்லுங்க. முழுசா சொல்லுங்க.
செய்தித்தாளுடைய பெயரிலே என்னங்க நீங்க இருங்க, வந்துடுறேன், குறுக்க வராதீங்க.
அட பரதேசி, நீ ஏன்டா குறுக்க வந்த?
அது மட்டும் இல்ல, அண்ணா திமுக ஆட்சி ஊழல் ஆட்சி, மோசமான ஆட்சி சொல்லியிருக்காரு. ஏன் அண்ணா திமுக ஆட்சி கூட்டணியில் சேர்ந்து போட்டியிட்டியே அப்பெல்லாம் தெரியலையா? 2021 எங்களோட கூட்டணி அமைச்சு தானே போட்டிட்டீங்க, சொந்த தொகுதியிலே தோத்து போயிட்டீங்களா? அதோடு அண்ணா திமுக கூட்டணி இருக்கிற போதுதான் மேலவையில பல்வேறு மசோதாக்கள் கொண்டு வந்த பொழுது அதை நிறைவேற்றுவதற்கு அண்ணா திமுக தேவை. அப்பொழுது அண்ணா திமுக நல்லா இருந்தது. இப்பொழுது இவருடைய உறவை முறிக்கின்ற பொழுது அண்ணா திமுக கெட்டதா தெரியுது.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
அதோடு அண்ணா திமுக கூட்டணி இருக்கிற போதுதான் மேலவையில பல்வேறு மசோதாக்கள் கொண்டு வந்த பொழுது அதை நிறைவேற்றுவதற்கு அண்ணா திமுக தேவை.
இப்பொழுதாவது கவனித்தீரா?
நீட், புதை மின் திட்டம், CEE போன்ற சட்ட மசோதாக்களை நிறைவேற்ற உதவியதை ஒப்புக்கொள்கிறான் பூந்தாமவன்.
யாரங்கே
வந்துவிட்டோம் அண்ணா.
இவனை ஒரு வாரம் சிறையில் அடைத்து
சூத்தறுத்து சூப்பு போட்டு.
இதுதான் அண்ணா திமுக கட்சியினுடைய இரட்டை வேடம் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஹிந்தி பேசுற மாநிலங்கள் நீ வளர்ந்துட்டியா? அப்புறம் எதுக்கு இங்க வந்து தட்டேந்திட்டு இருக்க? 1.5 கோடி பேர் இங்கே என் வீட்டுல வந்து இங்க வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. எதுக்கு வேலை செஞ்சுற? என்ன வளர்ந்துட்ட நீ?
காசு கொடுத்து பொருள் வாங்கியிருக்கேன், தேவையில்லாம
என்ன வளர்ந்துட்ட? நீங்க வாங்க, வட இந்தியா முழுக்க பாப்போம்.
உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன்.
தமிழ்நாட்டில் லூலு மால் ஒரு செங்கலை வைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி அனுமதி கொடுக்காது. நான் சொல்றதை நீங்க எழுதிக்கங்க. ஒரு செங்கலை வைப்பதற்கு, ஒரு செங்கல் பாரதிய ஜனதா கட்சியை மீறி லூலு குரூப் தமிழகத்தில் வந்து ஒரு செங்கலை வைக்க வேண்டும்.
என் மகன் மாறல, என் அண்ணாமலை மாறல, என் அண்ணாமலை மாற மாட்டான்.